அதாவதுங்க, எங்கிட்ட சாதகம் பார்க்க வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் அவங்க கேட்குறாங்க, என் பொண்ணுக்குங்க நிறைய வரன் பார்த்துட்டுங்க, ஒரு வரன் கூட செட் ஆக மாட்டேதுங்க. மாப்பிள்ளையெல்லாம் படிச்சிருக்காரு, வேலை இல்லாமல் இருக்கார், இல்லைன்னா சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறாரு, என் பிள்ளைய விட சம்பளம் கம்மியாக வாங்குறாரு. நாங்களும் நிறைய சோசியரை போய் பார்த்துட்டுங்க, சந்திச்சு பேசுனா எதுலேயுமே செட் ஆக மாட்டேதுங்க. இதுக்கு என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அப்போ தான் சொன்னாங்க, கரூர் மணிவேல் சோசியர் நீங்கள் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் பொண்ணு கல்யாணம் ஆயிரும்னு சொன்னாங்க. அதனால தான் உங்கள்கிட்ட வந்தேன் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. இதில் வந்து என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க நிறைய வரன் பார்க்குறாங்க. அவங்க வந்து இப்போ பொருத்தம் கரெக்டாக இருக்குது, என்னங்க பொருத்தம் கரெக்டாக இருக்குது, பொருத்தத்தில் பற்றி பிரச்சனை கிடையாது, திசா சந்தி பிரச்சனை இல்லை, ராகுக்கு பிரச்சனை இல்லை, செவ்வாய் பிரச்சனை இல்லை. அவங்க பொண்ணோட சாதகத்தில் அவங்க வழியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு பையனவே குறை சொல்கிறாங்க. இந்த பையன் குட்டையாக இருக்கார், வேலை சரியில்லை, வருமானம் இல்லை, இப்படிங்கிற மாதிரியே தான் அவங்க வந்து அவாய்ட் பண்ணி தள்ளுறாங்களா ஒழிஞ்சு இந்த பொண்ணோட சாதகத்தில் என்ன கோளாறு இருக்குங்கிறத அதை அவங்க பார்க்க மாட்டேங்கிறாங்க. மெயினாக வந்து ஒரு பையனாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி, அந்த பொண்ணோட சாதகத்தில் 7 கூடையும் 6, 2 கூடையும் 6, வக்கரத்தில் இருக்காரா, நீச்சத்தில் இருக்காரா, ஆட்சி உச்சத்தில் இருக்காரா, ஏன் இப்படி நம்ம வரன் தேடிக்கிட்டே இருக்கிற வரன் செட் ஆக மாட்டேங்குது, அதை நீங்கள் கண்காணிக்கணும். உங்கள் சோசியர்கிட்ட தெளிவாக கேட்கணும், ஏங்க இவ்வளோ நாள் வரனே செட் ஆக மாட்டேங்குது, என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் சோசியர்கிட்ட போய் நீங்கள் தெளிவாக கேட்கணும். அதை கேட்க மறுத்துட்டீங்கனால நீங்கள் இப்படி தான் தேடிக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? ஏன் புரியுதுன்னா, அப்போ உங்கள் பொண்ணுக்கு 7 கூட யாருங்க? ஒரு 7 கூடையும் சனியாக இருக்கார், 7ஆம் இடத்துல சனி இருக்குது, புரியுதுங்களா? ஆனால் அதே நேரத்துக்கு 7ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் இருக்குது அப்படின்னா உங்கள் பொண்ணுக்கு நீங்கள் தரமான மாப்பிள்ளையை தேடிக்கிட்டே இருக்கிறனால தான் இவ்வளோ லேட் ஆகுது. தரமாக வேணும், அழகாக வேணும், நல்ல உத்தியோகம் வேலை பார்க்கணும், இல்லை தொழில் சம்மந்தப்பட்ட தொழில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது பண்ணணும், இப்படி தானே நீங்கள் பார்க்குறீங்க. சனின்னா என்னங்க? ஒரு தொழில் சைடில் வந்து மேனேஜர் இருப்பார், மேனேஜ்மெண்ட் ஒர்க்கில் இருப்பார், அவர் தான் மேரேஜ் பண்ணி ஆகணும், வேறு வழி என்ன செய்வது? பொறுத்து 10க்கு 10 பொறுத்து இருக்குது, திசா சந்தி இல்லை, ராகுக்கு அது கிடையாது, செவ்வாய் கிடையாது. பாருங்கள், 27 நட்சத்திர விலங்குகள் இருக்குது. விலங்குகள் இப்போ சிங்கத்தோட போய் மானம் சேர்த்த முடியுமா? சேர்த்த முடியாது. ஆனால் அது மாதிரி வந்து விலங்குகளையும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குதுங்க. ஆனால் அவங்க வரன் தேடிக்கிட்டே இருக்கிறாங்க, செட் ஆக மாட்டேது, செட் ஆக மாட்டேதுன்னு இங்கே வர்றாங்க. அதாவது கரூர் ராயனூரில் மணிகள்கிட்ட போனீங்கன்னா கண்டிப்பாக வரன் செட் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, அப்படி தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை நான் சொல்கிறேங்க, இப்போ அதாவது வந்து உங்கள் லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல பாவக்கோள்கள் இருந்தால் நார்மலான மாப்பிள்ளை தான் கிடைக்கும், அழகாக தேட முடியாது, ஒரு மானார் உடம்பு அந்த மாதிரி தான் கிடைக்கும். 7 கூடையும் வக்கரமாக இருக்கான்னு வச்சுங்க, நீங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து ஒரு மாப்பிள்ளையை பார்க்குறீங்க, அந்த மாப்பிள்ளையை பார்த்துட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறீங்க, வேண்டாம் இந்த மாப்பிள்ளை கருப்பாக இருக்கார், மானார் உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறீங்க. உங்கள் பொண்ணுக்கு பிடிக்கலைங்கன்னு நீங்கள் அவாய்ட் பண்ணிடுறீங்க. அந்த 7 கூடையும் வக்கரமாக இருந்தால் நிறைய பொண்ணு பார்த்துட்டே இருப்பீங்க.
நிறையா பொண்ணு பார்த்துட்டே இருப்பீங்க. அந்த மொத மொத பார்த்தீங்க பாருங்கள், அந்த மாப்பிள்ளை தான் செட் ஆகும். நிறைய மாப்பிள்ளை பார்த்துட்டு இருப்பீங்க. நிறையா மாப்பிள்ளை பார்க்குறதுல மாப்பிள்ளையை அவாய்ட் பண்ணி அவாய்ட் பண்ணி வந்துடுறீங்களா? இந்த மாப்பிள்ளை வேணாம், இது சரியில்லை, இது மானார் உடம்பு, இது கருப்பு, இவர் வந்து உத்தியோகத்தில் சரியில்லை, வருமானம் இல்லை அப்படிங்கிற முறையே நிறையா நம்ம அவாய்ட் பண்ணிட்டு வருவோம். இறைவன் வந்து இந்த பிரபஞ்சம் பஞ்சபூத நவக்கிரகம் பார்த்துக்கிட்டே தாங்க இருக்கும். நம்ம எத்தனை அவாய்ட் பண்ணிட்டு வரோமோ அதுக்கு எல்லாமே ஒரு பரிகாரம் மாதிரி ஒன்று இருக்கும். நீங்கள் மொத மொத பார்த்து ஒரு மாப்பிள்ளையை பார்த்துட்டு அந்த மாப்பிள்ளை மானார் உடம்பு சரியில்லை அப்படி சொல்லி நீங்கள் விட்டுட்டு வந்த மாப்பிள்ளை தான் மறுபடியும் உங்களுக்கு அமையும். ஏன்னா ஏழு கூடையும் வக்கரம். ஏழு கூடையும் வக்கரமானாலே யார் பொண்ணாக இருந்தாலும் சரி பையனாக இருந்தாலும் சரி, ஒரு பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்தாலும் மாப்பிள்ளைக்கு பொண்ணு பார்த்தாலும் மொத மொத பார்க்குற பொண்ணு தான் அந்த பையனுக்கு பொண்ணு மனைவியாக வரும். மொத மொத பார்க்குற இந்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை தான் அது மாப்பிள்ளையாக வருவாங்க. இதுதாங்க ஐதீகம். ஏன்னா வக்கரம், ஏழு கூடையும் வக்கரமாகக்கூடாது. ஏழு கூடையும் வக்கரமாகக்கூடாது. ஏழாம் இடத்துல வந்து பாவக்கிரகம் இருக்கக்கூடாது. ஏழாம் இடத்துல பாவக்கிரகம்னா தேய்புரையில் வந்து சூரியனும் பாவக்கிரகம், சந்திரனும் பாவக்கிரகம். புரியுதுங்களா? ரெண்டாவது வந்து ராகுக்கு எதுவும் பாவக்கிரகம் தான், சனியும் பாவக்கிரகம், செவ்வாயும் பாவக்கிரகம். இப்படிங்கும்போது அந்த பாவக்கிரகம் ஏழாம் இடத்துல இருந்தாலும், ஏழாம் இடத்துக்குடைய வக்கரத்தில் இருந்தாலும், ஏழு கூடையும் வந்து நீச்சமாக இருந்தாலும், அப்படி இருந்தாலே அந்த மாதிரி ஒரு வரனுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா வேஸ்ட்டாக ஏன் நீங்கள் உங்களை குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ரொம்ப வரன் பார்த்துட்டுங்க. சில பேரை சொல்கிறார் 1 லட்சம் வரன் பார்த்துருக்குறேங்கிறார். இது என்னமோ இது உண்மையாக என்னன்னுங்கிறது தெரில. 1 லட்சம் வரன் பார்த்துட்டு எங்களுக்கு செட் ஆகலைங்கிறார். ஏங்க ஏழாம் இடத்துல பாவகிரகம் ஏழு கூடையும் வக்கரம் இருந்தால், ஏழு கூடையும் நீச்சமாக இருந்தால் எப்படிங்க அமையும்? ஏழு கூடையும் வந்து வக்கரமாக இருந்தால் இந்த பொண்ணுக்கு மொத மொத பார்த்த மாப்பிள்ளை தான் மறுபடியும் மாப்பிள்ளையாக வருவார். இதை வந்து புரிஞ்சுக்கணுங்க பேரண்ட்ஸு, மக்கள் புரிஞ்சு அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பொண்ணுக்கு வர நல்ல வரனாக கிடைக்கும். வாழ்க்கை வளமுடன் வாழ்த்துக்கள். என்னுடைய சேனலை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள். என்னுடைய ஃபோன் நம்பர் 9514771074க்கு வாட்ஸ்அப்பில் சாதகம் அனுப்புங்க. உங்களுக்கு பொருத்தம் பார்த்து தெளிவாக சொல்லப்படும். வாழ்க வளமுடன்.